சான்றிதழ் சரிபார்ப்பு இந்த சமயத்தில் என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றது தான். சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு. நீங்கள் வந்து இப்போ 26ஆம் தேதியிலேருந்து அவங்க வந்து ஒரு 5ஆம் தேதி 7ஆம் தேதி வரையுமே கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே சான்றிதழ் சரிபார்ப்பு கண்டிப்பாக அன்றைக்கும் உங்களுக்கு நடக்கும். அவங்க ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு ப்ளஸ் சான்றிதழையும் சரிபார்த்து தான் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து பஸ் வந்து ஓட்டி காமிக்க போகிறீங்க. இதுதான் வந்து அன்றைக்கி நடக்க போகிற ஒரு நிகழ்வு அப்படின்றத தெரிஞ்சுங்க. இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றத தவறாமல் தெரிஞ்சுங்க. ஒருவேளை இதில் நம்ம கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட்ஸில் ஏதாவது இல்லை அப்படின்னா, நம்ம கொடுக்குற சர்டிஃபிகேட்ஸ் இல்லை, இதெல்லாமே அவங்க கொண்டு வர சொல்லியிருக்கிற சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் ஏதாவது கொண்டுட்டு போகலை, இல்லை தவறுதலான தகவல்களை கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது சர்டிஃபிகேட்லேயே வந்து நீங்கள் அதாவது படிக்காமையே நான் படித்தேன் அப்படின்ற மாதிரி கொடுத்து ஏதாவது தவறான தகவல்களோ இல்லை அப்ளை பண்ணும்போது தவறான விதத்தில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஒரு ப்ரியாரிட்டியோட, அதாவது ஃபுல்லாக இது எதுவுமே இல்லை, ஏதாவது ஒன்று இல்லைனாலும் நீங்கள் வர வேணாம் டைரெக்டாகவே அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கால் லெட்டர்லேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது மேற்கண்ட ஆவணங்களில் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து எந்த ஒரு யூஸும் இல்லை. உங்களை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்க, எல்லாம் ப்ராப்பராக இருந்தால் தான் ப்ராக்டிக்கலுக்கு அனுப்புவாங்க. இல்லை சர்டிஃபிகேட்டில் எதுவும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்களை அப்போயே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தும் எந்த யூஸும் கிடையாது, அதனால் வராமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இதில் இருக்கிற அனைத்து சர்டிஃபிகேட்ஸுமே உங்களுக்கு வந்து கம்பல்சரி இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு போகணும். இன்னும் வந்து இடையில பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு லீவு. ஸோ மேக்ஸிமம் அன்றைக்கி வந்து எதுவும் சர்டிஃபிகேட்ஸ் புதுசாக வாங்க முடியாது. மேபி வந்து வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் என்ன யாருக்கிட்டையும் வாங்காமல் நான் பெண்டிங் வச்சுருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து திங்கள் ஒரு நாள் டைம் இருக்குது. ஸோ அதே போல் அதாவது 26ஆம் தேதிக்கு 25ஆம் தேதி டைம் இருக்குது. ஒருவேளை எனக்கு 30ஆம் தேதி கூப்பிட்ருக்காங்க, இல்லை அடுத்த மாதத்தில் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு நான் ஒரு 1 வீக் டைம் இருக்கும். இருந்தாலும் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்றத ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸை அங்கே போய் சப்மிட் பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுடைய கால் லெட்டர்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க என்னென்ன அப்படின்றத பார்த்துருங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றமைக்கான அசல் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ் அட்டை. ஸோ ஃபஸ்ட்டு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்று அப்படின்னா 10த்தோட மார்க் ஷீட் ஒரிஜினல், அது ப்ளஸ் அதில் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துருங்க. எல்லாத்துலேயுமே எப்போதுமே ஜெராக்ஸ் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இதோட ஒரிஜினலும் ப்ளஸ் சாதி சான்றிதழோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சொல்லுவாங்கள்ல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதனுடைய ஒரு ஜெராக்ஸும் அதையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஜெராக்ஸ் போடும்போது ஒரு செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது உங்களோட சுய கையொப்பமிட்ட ஒரு அட்டஸ்டட் ஒரு செட்டு வச்சுக்கிங்க. அதே போல் இன்னொன்று வந்து ஃபுல்லாக பிளாங்காக, அதாவது வெறும் ஜெராக்ஸ் மட்டும் எடுத்து கையில் வச்சுக்கிங்க. ஒன்று செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு வச்சுக்கிங்க, இன்னொன்று உங்களோட ஒரிஜினல். இது மாதிரி 3 செட்டாக எடுத்துகிட்டு போயிடுங்க. என்ன ரீசன்னா செல்ஃப் அட்டஸ்டட் திடீர்னு கேட்குறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு டக்குன்னு நம்மளால் வந்து கொடுக்க முடியல, இல்லை பேனா இல்லை பென்சில் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இது பண்ண வேணாம். முன்னாடியே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிடுங்க, அதுதான் பெட்டர். செல்ஃப் அட்டஸ்டோட கேட்டாங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டோட சப்மிட் பண்ணலாம். அதாவது ஜெராக்ஸில் மட்டும்தான், ஒரிஜினலில் யாரும் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுறாதீங்க. ஜெராக்ஸில் மட்டும் அப்படி கேட்டாங்கன்னா அப்படி கொடுக்கலாம். இல்லை எனக்கு செல்ஃப் அட்டஸ்டட் தேவையில்லை பிளாங்காக கொடுங்க அப்படின்னா பிளாங்காகவும் கொடுக்கலாம். ஓகேங்களா?
அடுத்து வந்து அசல் கனரக ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஓட்டுநர் வில்லை, அதாவது பேட்ச் சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஓட்டுநர் உரிமமும் இருக்கணும், அதனுடைய வில்லையும் இருக்கணும். அடுத்து அசல் நடத்துனர் உரிமம். ஸோ நடத்துனருக்கான உரிமமும் உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது 2023க்கு முன்னதாக எடுக்க வேண்டும். மற்றும் நடத்துனர் வில்லை, நடத்துனருக்கான பேட்ச், ஓட்டுநருக்கான பேட்ச், அது ரெண்டையுமே கேட்டிருக்காங்க. செல்லத்தக்க முதலுதவி சான்று, முதலுதவி சான்றிதழ் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அது வந்து செல்லுபடியாக இருக்கணும். ஏன்னா எக்ஸ்பைரியான சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றத அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸ்பைரி இல்லாமல் கரெக்டாக செல்லத்தக்க சான்றிதழாக இருக்கணும். அடுத்து சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அந்நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ். ஸோ இந்த ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ் நீங்கள் அதில் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழும் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்து கனரக வாகன ஓட்டுநர் பணியில் 18 மாத முன் அனுபவ சான்றிதழ் கட்டாயம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கட்டாயம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறது கூட 1 2, அதாவது அவங்க நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. பட் இந்த ஒரு விஷயம் 18 மாதம் முன் அனுபவம் அப்படிங்கிறது கம்பல்சரி எந்த எல்லாருக்குமே பொருந்தும். 18 மாதம் நீங்கள் வந்து ஓட்டுநராக இருந்திருக்கணும், வேலை பார்த்துருக்கணும். ஏதோ ஒரு ப்ரைவேட் செக்டர்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அவங்கள்ட்ட வந்து போயிட்டு இந்த மாதிரி வித்து சைனோடு சீலோட 18 மாதம் முன் அனுபவ சான்றிதழ் மட்டும் ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கம்பல்சரி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அரசு மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட உடற்தகுதி சான்றிதழ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். உடற்தகுதி சான்றிதழ்னால் நம்ம முழு உடல் தகுதியோடு, அதாவது ஓட்டுநர்னால் பஸ் ஓட்டுறதுக்கு நான் வந்து முழு உடல் தகுதியோடவும் இருக்கேன் அப்படின்றத வந்து ஒரு கவர்மெண்ட் டாக்டர்கிட்டருந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். மற்றும் அரசு மருத்துவமனையில் உள்ள கண் மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட கண் பார்வை தகுதி சான்றிதழ், விஷன் சர்டிஃபிகேட். இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஓட்டுநர் எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய கண்ணோட திறன் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கம்பல்சரி அதை வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம இப்போ வந்துட்டு அதாவது ஐ விஷனில் வந்து ஒரு பர்டிகுலர் இது இருக்குது, இந்த பாயிண்ட் வரையும் இருக்கலாம் அப்படின்றது. ஸோ அதற்கும் லோவாக இருந்துச்சு, ரொம்ப கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிஸ்குவாலிஃபை. அதே போல் ஒரு பவர் கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விடவும் லோவாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக விஷன் இது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. அடுத்த லைனில் கொடுத்துருக்காங்க பேர், மேற்படி அனைத்து சான்றிதழும் நகல் ஒரு செட் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நகல் நம்ம முன்னாடி சொன்னது தான், எல்லாத்துக்கும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் 2 செட்டாக போட்டுங்க. ஒன்றில் செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட சுய கையொப்பம் விட்டுருங்க, இன்னொன்று வந்து எம்டியாக வச்சுருங்க. எதை கேட்குறாங்களோ அதை தாராளமாக கொடுத்துடலாம். வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டவராக இருப்பேன். ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செஞ்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் அலுவலகத்தில் புதுப்பித்து அதை ரினியூவல் பண்ணி கரண்ட்டில் கொண்டு போய் கொடுக்கணும். அதை தான் அவங்க அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டில் இல்லாத சர்டிஃபிகேட்ஸை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுங்க. அடுத்து வந்து பெயர் வில்லையுடன் கூடிய காக்கி சீருடை அணிந்து வர வேண்டும். பெயர் வில்லை அப்படின்னா நேம் பேட்ச் சொல்லுவாங்கள்ல, உங்களுடைய பெயர் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயும் இருக்கணும்.
நேம் பேட்ச் குத்திருக்கணும். ப்ளஸ் வந்து காக்கி சீருடையில் இருக்கணும். நான் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் இப்போ கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கூப்பிட தானே போகிறாங்க, நம்ம வந்து காக்கி சீருடை அப்போ வேலைக்கு போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், நேம் பேட்செல்லாம் போட முடியாது அப்படின்ற மாதிரி யாரும் போயிட வேணாம். ஏன்னா முக்கால்வாசி பேர் அப்படி தான் வருவாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராக்டிக்கல் மார்க் அப்படிங்கும்போது ஒரு நல்லா ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் ப்ராக்டிக்கலில் ஒரு 5 மார்க், ஒரு 10 மார்க் இந்த ஒரு காரணத்தினால குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ப்ராப்பராக போய் நின்னீங்கன்னா, ஏன்னா ப்ராக்டிக்கலுங்கிறது வெறும் பஸ்ஸை ஓட்டுறது மட்டும் கிடையாது, நம்மளோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்றதும் இருக்குது. ஸோ ப்ராப்பராக இன்னமும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷேவ் பண்ணிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு டிரைவராக போயிட்டு நில்லுங்க. ஏன்னா உள்ள இப்போ எல்லாருமே தாடி தான் வச்சுருக்கோம், இன்க்ளூடிங் மீ. ஸோ அந்த மாதிரி ஒரு தாடியோடு போயிட்டு நான் தான் டிரைவர் அப்படின்ற மாதிரி எதுக்கு வந்தீங்கன்றதே தெரியாத மாதிரி அன்யூனிஃபார்மில் ஒரு தாடியை வச்சுட்டு போய் நிற்காமல் ப்ராப்பராக டிரைவர் ப்ளஸ் க்ளீன் ஷேவு அந்த மாதிரி நீட்டாக போய் நின்னோன்னா அதில் வந்து ஒரு 10 மார்க் நமக்கு கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதையும் பார்த்து போடுவாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் அதையும் நல்லா கவனமாக போங்க அதுலேயும். அடுத்து குறிப்பிட்ட ஆவணங்கள் தவறான சான்றிதழை அளிப்பவர்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதான் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா சட்டப்பூர்வ நடவடிக்கை. தவறுகள் மீன்ஸ் நீங்கள் படித்ததை, அதாவது படிக்காமல் இருக்கிறத படித்தோம் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை சர்டிஃபிகேட்டை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணி கொடுக்கறது, அது வந்து தவறுகள் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா சட்டப்பூர்வ நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு 8 ஃபோட்டோவது எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு ஃபோட்டோ கேட்டாங்க அப்படின்னு ஒரே ஒரு காப்பி எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஏன்னா ஒன்று வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும், இன்னொன்று பின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 2 தேவைப்படலாம், 3 தேவைப்படலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு சில தவறுகளில் இந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுத்து வச்சாலும் சரி, உங்களோட ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாம் நம்ம கையில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. இது தொடர்பாக உங்களுக்கு எந்தவித பயணப்படி ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே குறிப்பிட்ட அடிப்படை தகுதி இல்லாதவர்கள், ஸோ இந்த லைன் தான், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஆஜராக தேவையில்லை. அடிப்படை தகுதி இல்லாதவர்கள் ஆஜராகவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சான்றிதழ் சரிபார்க்கும் போது தகுதியின்மை குறித்து விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீவீர் அடுத்த கட்ட தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடைமுறை தேர்வு மற்றும் நேர்காணலில் நீர் கலந்து கொள்வதால் தங்களுக்கு பணி வழங்குவதற்கான எவ்வித உத்தரவாதமும் அளிக்கப்பட மாட்டாது. ஸோ இதெல்லாமே பணி வழங்குறதுக்கான எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இதெல்லாம் முடித்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. அதுதான் வந்து யாரெல்லாம் வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் அப்படின்றத தெரிஞ்சுங்க. அதையும் அவங்க அதில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை தான் இது எல்லாமே. ஸோ நம்ம வந்து அதை கேர்லெஸ்ஸாகவும் ஸ்கிப் பண்ணியும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு ப்ரீஃபாக ஒரு வீடியோவாக போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட்ஸ் இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை இது இங்கே வாங்கணுமா அங்கே வாங்கணுமா அந்த மாதிரி எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் அப்படின்றது நீங்கள் எனி ஒன் ஃபார்மேட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அவங்க வந்து இது வரைக்கும் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அதாவது இப்போ வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ் அப்படின்னா வேறு ஏதாவது ரெக்யூர்மெண்ட் போர்டுனா அந்த போர்டில் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ இவங்க வந்து எதுவும் சொல்லலை, குறிப்பிடலை.
எனி ஃபார்மேட் நீங்கள் எடுத்து கொண்டு போய், அதாவது ஃபார்மேட் மீன்ஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அங்கே இருக்கும் ஆல்ரெடி, அதை வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அந்த ஃபார்மேட்லேயே வாங்கி சப்மிட் பண்ணலாம், அதில் வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. அதனால் இந்த ஃபார்மேட் கிடைக்கலையேன்னுலாம் தேடிக்கிட்டு யாரும் இருக்க வேணாம். ஸோ அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு இதுலேயும் பதிவுலையும் அவங்க வெளிப்படையாக போக்குவரத்து துறையில் நாங்கள் கொடுத்துருக்கிற ஃபார்மேட்டு தான் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணலை. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எனி ஃபார்மேட் இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் போதுமே தவிர ஃபார்மேட்டை அவங்க பார்க்கல, அவங்க கேட்கவும் இல்லை. ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சுக்கிங்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.